முதுமலை யானைகள் முகாமில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்ட நிலையில் யானைகள் தும்பிக்கையை தூக்கி தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தின அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இன்று நாடு முழுவதும் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கூடலூரை அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தில் தெப்பக்காடு மற்றும் அபயாரண்யம் என இரு யானைகள் முகாமில் 29 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. வருடந்தோறும் சுதந்திர தின விழாவில் யானைகளுடன் கொடியேற்றுவது வழக்கமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று 79 சுதந்திர விழாவை முன்னிட்டு அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தெப்பக்காடு யானைகள் முகாமில் அனைத்து யானைகளும் நீண்ட வரிசையில் நிற்க வைக்கப்பட்டது. யானை மேல் பாகன்கள் தேசிய கொடியுடன் அமர்ந்திருந்த நிலையில் முதுமலை புலிகள் காப்பக துணை இயக்குனர் வித்யா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது நீண்ட வரிசையில் நின்ற யானைகள் தும்பிக்கையை தூக்கி மரியாதை செலுத்தியது அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.